Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றிக் கழக தோழர்களுக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் 4ஆம் தேதி எலெக்ஷன் ரிசல்ட். அதுக்கப்புறம் நம்ம சேனலில், அதாவது சேனல் மீன்ஸ் நம்ம தளபதியோட பேஜில், சோஷியல் மீடியா எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இனிமேல் அப்டேட்ஸ் நிறைய வரும். நமக்கு நிறைய வேலைகள் இருக்குது. அண்ணன் சொன்ன மாதிரி இனிமேல் நமக்கு நெகட்டிவிட்டியெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. நம்மளோட வேலைகள் மக்கள் பணி செஞ்சுக்கிட்டே இருப்பேன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அதே மாதிரி பவன் கல்யாண் சாருக்கெல்லாம் வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, சோஷியல் மீடியாவில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. ஸோ அப்போவும் ஒரு கேள்விகள் இருந்தது, நம்ம தமிழ்நாட்டை பற்றி தளபதி விஜய் அண்ணா எதுவுமே சொல்லலையே, இங்கேயும் நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க, அதை பற்றி எதுவும் பேசலையேன்னு சொல்லி கொஞ்சம் பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி ஒரு அப்டேட் வந்திருக்கு, நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதை நான் படிக்கிறேன் கேளுங்க. நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்களின் நம்பிக்கையை பெற்று மாநில கட்சியாக அங்கீகாரம் பெறும் தகுதியை வென்றெடுத்துள்ள விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எனது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியிலிருந்து உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள அனைவருக்கும் தங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள் இது சொல்லி இன்னைக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ எல்லா நியூஸ் சேனல்லையும் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் சோஷியல் மீடியாவில் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு, நீங்கள் எல்லாருமே கவனிச்சிருக்கீங்க. ஸோ அது என்ன, திமுகவும் ஜெயிச்சிருக்கு, 40க்கு 40 வந்திருக்கு. ஸோ ஏன் விஜய் அண்ணன் அவங்கள பற்றியும் அந்த கட்சியை பற்றியும் ஒரு பாயிண்ட் கூட பேசலை? அது என்ன விஷயம், என்ன ரீசனாக இருக்கும்? இது வரைக்கும் பேசலை, இது வரைக்கும் பேஜில் வரல. ஸோ அது ஏன் எதுவாக இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்கிறேன். இது தமிழக வெற்றி கழகத்திலையும் சரி, ஃபேன்ஸ் மத்தியிலும் சரி, இதை பற்றி பேசுகிறாங்களான்றது நமக்கு தெரியாது. எனக்கு தனிப்பட்ட முறையாக என்னோட கருத்து என்னன்றது பார்த்தீங்கன்னா, 1ஆம் தேதி உங்களுக்கு தெரியும், நம்ம சிஎம் ஸ்டாலின் சாரோட பர்த்டே இருந்தது. ஸோ அன்னைக்கு நம்ம தளபதி விஜய் கேஷுவலாக பண்ணுறதான், கேஷுவலாக எல்லா தலைவருக்கும் பர்த்டே வரும்போது ஃபோன் பண்ணி விஷ் பண்ணுறது, ட்விட்டரில் ட்வீட் போடுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சீமன் சாரோட பர்த்டே, திருமாவளவன் சார் பர்த்டேக்கெல்லாம் தளபதி விஷ் பண்ணுறாரு, கால் பண்ணி விஷ் பண்ணுற விஷயங்கள்லாம் சோஷியல் மீடியா நியூஸ்லலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி 1ஆம் தேதி சிஎம் சாரோட பர்த்டே அதுமா தளபதி விஜயனை விஷ் பண்ணியிருக்காரு, அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ சிஎம் சார் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணியிருக்காங்க. அதாவது ஸ்டாலின் சார் அன்னைக்கு விஷ் பண்ண எல்லாருக்குமே ரீட்வீட் பண்ணுறதா இருக்கட்டும், ரீபோஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டும், நன்றி தெரிவித்து போஸ்ட் போட்டாங்க. ஆனால் நம்ம தளபதி விஜயனை விஷ் பண்ணியிருக்காரு அன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தோட ஒஃபிஷியல் பேஜ்லேருந்து விஷ் பண்ணியிருக்காரு. ஆனால் ஒரு ரிப்ளை கிடையாது, அந்த போஸ்ட்டுக்கு ஒரு லைக் கிடையாது, எதுவுமே பண்ணலை. ஸோ அது அப்படியே முடிஞ்சிச்சு. அதை நம்ம பெருசாகவும் எடுத்துக்கல. என்னடா நமக்கு இவர் ரிப்ளை பண்ணலேன்னு நம்ம இது பெருசாக நம்ம அது ஃபீல் கூட பண்ணக்கூட இல்லைன்னு, அதான் உண்மை, ஃபேக்டை தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே விஷ் பண்ண உடனே உங்களுக்கு தெரியும், பவன் கல்யாண் சாருக்கு, ஸோ ஆந்திர பிரதேஷில் ஜெயிச்சவங்களுக்குலாம் விஷ் பண்ணார். ஸோ அதுக்கு விஷ் பண்ண உடனே நிறைய பேர் இதை பற்றி பேசிக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு சீமான் அவர்களுக்கும் திருமாவளவன் சார் அவர்களுக்கும் விஷ் பண்ணோன்னா எல்லா மீடியாலும் அதுதான் இன்னைக்கு டாப் கவரேஜ்னே சொல்லலாம். ஸோ அப்போது IT wing social மீடியாவில் இருக்க நான் எந்த கட்சியும் குறிப்பிட்டு சொல்லலை, அந்த IT wing பார்த்தீங்க பயங்கரமாக தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் விஜய் சார் இவங்களுக்கு மட்டும் பண்ணலை, ஸோ அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கேள்விகள். ஸோ இதுதான் காரணம். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஒரு விஷயம் இருக்குது.
கிவ் ரெஸ்பெக்ட் டேக் ரெஸ்பெக்ட்னு சொல்லுவாங்க. நீ எனக்கு மரியாதை கொடுத்தனா நான் உனக்கு திரும்பி ஒரு 100 மடங்கு கொடுப்பேன். நீ எனக்கு மரியாதையே கொடுக்கலனா நான் உன்னை மதிக்க கூட மாட்டேன். அதான் எனக்கு தெரிஞ்சு இதுலேருந்து தெரிய வந்த ஒரு விஷயம்னு கூட சொல்லலாம். ஸோ தளபதியோட தமிழக வெற்றி கழகம் ஒவ்வொரு விஷயங்கள் படிப்படியாக இப்போ பொறுப்பாளர்கள் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை மீட் பண்ண போகிறாரு, மாநாடு வரப்போகுது, கோட் ஆடியோ லான்ச் இருக்குது, ஏகப்பட்ட விஷயங்கள் தளபதியை சுற்றி இன்னும் நிறைய இருக்குது. இன்னும் 2 வருஷத்தில் எலெக்ஷனுங்க, இன்னும் 2 வருஷத்தில். ஸோ இந்த இடத்துக்கு வரத்துக்கே தளபதி விஜய்னா பல வருஷமாக பிளான் பண்ணி ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி மக்கள் இயக்கமாக மாற்றி அதை வந்து ஒவ்வொரு மாவட்டமாக பிரித்து மாவட்ட தலைவர்கள் போட்டு ஒவ்வொரு விழாக்கள் ஸ்கூல் பசங்களுக்காகவும் சரி ஒவ்வொரு அணிகள் பிரிக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பிளான் பண்ணி இத்தனை வருஷத்தில் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த எலெக்ஷன் அவர் சும்மாவா இதில் இறங்கியிருப்பார் யோசிச்சு பாருங்கள். அவர் எல்லாமே பிளான் பண்ணி செஞ்சிட்ருக்காரு. ஸோ இன்றைக்கி வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அது வந்து இப்போ அரசியல் வட்டாரத்தில் ஒரு மிகப்பெரிய டாக்காக இருக்குது. ஸோ இதுதான் விஷயம். இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு ஐடியா தெரிஞ்சிருக்கும். என்னடா இது, சில பேருக்கு டவுட் இருந்தது. நம்ம கூட இருக்கவங்களே நிறைய பேர் கேட்டாங்க, என்ன இது தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் இப்போ திமுக ஜெயிச்சிருக்கு, விஜய் அண்ணையா அவருக்கு வாழ்த்து சொல்லலைன்னு சொல்லி என்கிட்ட நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயம் இதுவாக தான் இருக்குது. இது இல்லாமல் இதுக்குள்ளே என்ன இருக்குன்றதை நம்ம டீட்டெயிலாக ஒன்றும் போக தேவையில்ல. இன்னும் 2 வருஷத்தில் எலெக்ஷன், இன்னும் நிறைய அறிக்கை தளபதி கிட்டேருந்து வரப்போகுது. அதிலேருந்தே நமக்கு தெரிஞ்சிருக்கும். நானும் எங்கள் டீம் Roadside Ambanis சார்பாக இந்த எலெக்ஷனில் வாழ்த்து பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு, ஸோ கம்மிங் வீக்ஸில் தமிழக வெற்றி கழகம் என்னென்ன பண்ணுறாங்கன்ற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து சேர்க்குறேன். ஸோ அது எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் ஒன்று மட்டும் தான் பண்ணணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு சின்னதாக பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.